உண்மையிலே என்னைய நினைச்சா எனக்கே ரொம்ப கேவலமா இருக்கு சார். நான் சொல்ல போற கதையை கேட்டதுக்கு அப்புறம் யார் யாரு அவன்னு நினைச்சு அவனையே வந்து அசிங்கமா வந்து திட்டிக்க போறான், அவனையே வந்து அசிங்கமா இப்படி அடிச்சுக்குவாங்க இல்ல, நீ எல்லாம் ஏன்டா இருக்க, ஏன்டா இருக்க, ஏன்டா இருக்க, அந்த மாதிரி அடிச்சுக்க போறாங்கன்னு தெரியல. இந்த மூஞ்சி 10 பொண்ணுங்களை ஏமாத்தி இருக்கு. 10 பொண்ணுங்களை ஏமாத்த, அதாவது அவன் ஏமாத்துனதை நான் பெருமையா சொல்லலை, என்னால ஒரு பொண்ணை கூட ஏமாத்த முடியலன்றதை வருத்தமாகவும் சொல்லலை. நம்மளால ஒரு புள்ளைய உருப்படியா உண்மையா அதை ஒண்ணுமே வந்து நம்மளால வந்து கரெக்ட் பண்ண முடியலையே சார். பல பேருக்கு அந்த ஏக்கம் இருக்கு சார், அமையாது. ஆனா உண்மையிலே இந்த பையனோட அந்த கான்ஃபிடென்ட்டை நினைச்சு நான் பாராட்டுற பல பேருக்கு எக்ஸாம்பிளா இருக்கா. உன்னாலையும் முடியும், நீ மனசு வச்சா உன்னால எதையும் செய்ய முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காப்புல. ஒரு பழைய பழமொழி ஒன்று இருக்கு தெரியுமா, அந்த புக்கை அந்த கவரை வச்சு ஜட்ஜ் பண்ணாதம்பாங்க. அதே மாதிரிதான் இவனுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு திறமை ஏதோ ஒன்று இவனை ஒளிஞ்சிருக்கு பாருங்க. ஆனா இவன் யூஸ் பண்ண அந்த மெத்தடு தான் புரியல. எல்லாருமே வந்து பொதுவாக பொம்பளை பிள்ளைகளை ஏமாத்துறாங்க, எதுல போய் ஏமாத்துவாங்க? இந்த ஆன்லைன்ல நிறைய இந்த டேட்டிங் ஆப்பு, இந்த டேட்டிங் ஆப்புன்றதை விட அது வந்து மேட்டிங் ஆப்புன்னு வச்சுக்கலாம். ஆக்சுவலி அந்த ஆப்பை அதுக்காக மட்டுமே யூஸ் பண்றாங்க. கார்பரேட்காரே கொஞ்சம் ஸ்டைலாக எடுத்துட்டு போயிட்டு மாமா வேலையை நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ல பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு டெக்னாலஜியெல்லாம் வச்சு மாமா வேலை தான், அதாவது மாமா வேலையை ரொம்ப மதிப்பாக பண்ணிட்டு இருக்கான்னு வைங்களேன். அவங்களுக்கெல்லாம் பேர் கார்பரேட். ஆனால் அவன் அந்த டேட்டிங் ஆப் பக்கமே போகல, அவன் நேராக மேட்ரிமோனி சைட்டுக்கு போயிட்டான். மேட்ரிமோனி சைட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் எப்படி அந்த ப்ரொஃபைல், அதாவது இந்த மூஞ்சியை எப்படி அதில் காமிச்சிருக்கா அப்படின்னா, ரொம்ப எலைட்டா, ரொம்ப பாஷா, பயங்கரமான ஒரு ரிச் ஆளாக வந்து அந்த ஆப்பில் அவன் காமிச்சிருக்கான். காரு, பயங்கர லக்ஸுரி காரு, நல்ல ஒரு பங்களா, வில்லா, அது இல்லாமல் வந்து ஃபேக்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி நிறைய இடங்களை போட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு மேட்ரிமோனி சைட்டில் மட்டும் அவன் போகலை, இருக்கிற எல்லா மேட்ரிமோனி சைட்லையும் அவன், முக்கியமாக ஜென்ரல் மேட்ரிமோனி கிடையாது, அது வந்து அந்த கேஸ்ட் பேஸ்டு மேட்ரிமோனி இருக்கு இல்லையா, எல்லா லாங்குவேஜ்லையும் எல்லா கேஸ்ட்லையும் அவன் வந்து அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கான். அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவனோட டெக்னிக்கலே அங்கனுக்குள்ளதான் இருக்கு. அவன் அப்ரோச் பண்ணதை எப்படி அவன் வந்து இது பண்ணியிருக்கான்னா, முதல்ல பேசி கன்வின்ஸ் பண்ணி அப்பா அம்மாவை பிடிச்சிடறான். அது அவங்கள பிடிச்சி, எங்கள் அம்மா இங்கே, எங்கள் அம்மா துபாயில் வேலை பார்க்குறாங்க, அங்கே வந்து தொழில் பண்ணுறாங்க, வேலை பார்க்குறாங்க, தொழில் பண்ணுறாங்க, எங்கள் அண்ணன் இங்கே டெல்லியில் வேலை பார்க்குறான், அவன் வந்து இங்கே பிரான்ச் ஆஃபீஸை வந்து இது பண்ணிட்டு இருக்கான், நான் இப்போ வந்து தமிழ்நாட்டில் சவுத்தில் வந்து நான் இந்த இதெல்லாம் வந்து நிறையா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ப வச்சு யார் யாரு கூடய இந்த நான் அவன் இல்லைன்னு வரும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரியே பல பேர் என்ன பண்ணியிருக்கான், பேசி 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 கரெக்ட் பண்ணிட்டு கடைசியில் அதுக்கப்புறம் போயிட்டு நேரில் மூஞ்சியை காமிச்சிருக்கான். அவங்களுக்கு ஆல்ரெடி பிடிச்சி போயிடும் இல்லையா, அதனால அது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியல. இப்படி பேசி பேசி என்ன பண்ணியிருக்கான், சில பேரை நிறைய அவுட்டிங் கூட்டி போயிருக்கான். அவுட்டிங்னா தான் தெரியுமே, இது லவ் பண்ணுறேன்னு இல்லை, கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி அவுட்டிங் கூட்டி போயிருக்கான். அவங்களும் வந்து கான்ஸ்டண்ட்டாக போயிட்டு விழுந்திருக்காங்க இவன் வீசின வலையில. அவன் பழகுன அந்த 10 பேர்ட்டையுமே பணமும் பறிச்சிருக்கான். அதே நேரத்தில் அவன் படையலையும் போட்டிருக்கான். ரெண்டுமே நடந்திருக்கு. இதில் அந்த 10 பேரில் 9 பேர் வெளியில சொல்லலை. இவன் ஃப்ராடுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நைஸாக விலகிட்டாங்க, வெறுத்து போய் விலகிட்டாங்க. காசையும் கொடுத்து அவங்க காதலையும் கொடுத்து கடைசியில் வந்து அவங்க வந்து வெறுங்கையோட போயிருக்காங்க. கனவெல்லாம் வந்து அவன் வந்து நல்ல கடப்பாறையை வச்சு இடிச்சிருக்கான், இவ்வளவுதான்ட்டு. இதில் அந்த ஒருவேளை இப்போ வெளியில வந்ததுக்கு காரணமாக அந்த கடைசி பொண்ணு முதல்லயே மாட்டிருந்துச்சுன்னா ஃபர்ஸ்டே இவன் மாட்டிருப்பான். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், அவனோட நல்ல நேரம் 9 பொண்ணுங்களும் ஒரே மாதிரியா இருந்து ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சு அவனுக்கு வந்து ராசியா போயிடுச்சு. இதில் என்ன பண்ணிட்டா, 10வது பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 30, 35, 32 அந்த ரேஞ்சில் இருக்குன்னு வைங்களேன். அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வரன் பார்த்துட்டு இருந்திருக்கா. இவனை பார்த்துட்டு இவன்கிட்ட வந்து ஓகே அப்படின்னு சொல்லி ஓகே, அதாவது கல்யாணம் பண்ணிக்கலான்ற லெவலுக்கு வந்தாச்சு. அப்படி பண்ணுறப்ப என்ன பண்ணிருக்கான், ஆரம்பத்துல எடுத்தோடனே பெரிய அமௌண்ட்டாலும் கேட்கல, உஷாராயிருவாங்கன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 20,000 இந்த லாக் ஆயிடுச்சு, இந்த சேலரி போடணும், அதை ஒரு செக்கு கிளியர் பண்ணணும், அந்த மாதிரி சொல்லி ஒரு 20,000 50,000 அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கான். அதையும் அந்த பொண்ணு நம்பி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான், அதாவது ஒரு என்னோட அமௌண்ட் வந்து பயங்கரமாக லாக் ஆயிடுச்சு, இந்த கஸ்டம்ஸ்லேருந்து கால் பண்ணுவாங்க இல்லை அண்ணா அவங்க கார்டு மேலே, அதே மாதிரி அந்த மாதிரி அதை வந்து நான் ரிலீஃப் பண்ணணும், எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக வந்து ஒரு 7 லட்ச ரூபா பணம் வேணும், ஒரு நாள் லோன் போட்டு தர முடியுமான்னு. இதை நம்பி அந்த பொண்ணு ஒரு 6 லட்ச ரூபா லோன் போட்டு வாங்கி கொடுத்துருக்கு. இதெல்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சே நடந்திருக்கு மேட்ரிங்க. இதை லோன் போட்டு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் சரி கல்யாணம் பண்ணிக்கலாம், அது கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாமான்றப்ப இரு இரு எங்கள் அண்ணன் பேசுவான்னு சொல்லி அண்ணன்ட்ட சொல்லி, இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாமா, குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை, அப்புறமா நம்ம பார்ப்போம், பேசுவோம், இப்போதைக்கு வேண்டாம், இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே டீலில் விட்டுருக்கேன். வாங்கின கடனுக்கு இந்த பொண்ணு கடனை கட்டிக்கிட்டு இருக்கு, திரும்ப ரீபேமெண்ட்டு. இந்த பொண்ணு அப்போதான் டவுட்டாக இருக்கு, இவன் மேலே ஏதோ ஒரு இடத்துல இடிக்குது அப்படின்னு சொல்லி போலீஸில் நேராக, அதை இவன்டையும் கூட கேட்கல, நேராக போலீஸை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து, சார் இந்த மாதிரி இவன் என்கிட்ட இருந்து இவ்வளோ வாங்கியிருக்கான், நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன், இவன் ரொம்ப ட்ரஸ்டடாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது, பட் இருந்தாலும் ஃப்ராடாக இருப்பானோன்னு தெரியல, போய் பாருங்க அப்படின்னு அவனை பற்றி விசாரிச்சு அவனை பேக்ரவுண்ட் செக் பண்ணி அவனோட அந்த கால் இதெல்லாம் ட்ரேஸ் பண்ணி அக்கௌண்ட் எல்லாம் ட்ரேஸ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவன் ஒரு ஃப்ராடு.
பக்கா ஃப்ராடு. நேரடியா ஃப்ராடு பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அவனை தூக்கி உள்ள போட்டாங்க. அவன்கிட்ட வந்து சில பல அந்த வீடியோக்கெல்லாம் இருக்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ரொம்ப நிறையா இருக்கு. அதனாலேயும் கூட பல பேர் வெளியில எதையும் சொல்லாம, இவன் ஏதாச்சும் செஞ்சுட்டானா என்ன பண்றதுனால பேசாம இருந்துட்டாங்க போல. இப்போ அவனை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க. இதுல வெறும் ஆம்பளை மட்டும்தான் இருப்பானாங்கிட்டுனா, இதே மாதிரி நிறைய பொம்பளைங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இதுல பொம்பளை ஆம்பளை ஏமாத்துறதுல என்ன சார் பொம்பளை ஆம்பளை சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா அவனுக்கு ஜெண்டர் பயஸ்டெல்லாம் கிடையவே கிடையாது. யாரா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்ம ஊர்ல நடந்திருக்கு. நைட்டோட நைட், அதாவது கல்யாணம் ஆகி நைட்டோட நைட்டா வந்து இருந்துட்டு நகையோட ஓடி போன கேஸ்ல நிறைய இருக்கு. அதான் ஏதாவது வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறது. அதெல்லாம் கல்யாணம் பண்ணி ஏமாத்தி அதுக்கப்புறம் ஒரு 4 நாள்ல கிளம்பி ஓடிடுறது. பல பேர் வந்து வெளியில சொன்னா வெக்க கேட்டு ஆம்பளையாச்சு அவமானமாச்சு, நாம இப்படி ஏமாந்துட்டோம், அதுவும் பொண்டாட்டி என் பொண்டாட்டி ஓடி போயிட்டான்னு எத்தனை பேர் சொல்லுவாங்க, நான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்த பொண்ணு ஓடி போச்சு எத்தனை பேர் சொல்ல முடியும். அதனால பேசாம இருந்தேன். அதையும் மீறி சில இதெல்லாம் வந்திருக்கு. ஆனா இதுல கொஞ்சம் தயவு செய்து ப்ளீஸ் ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. அது ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியே ஏமாத்துற கோஷ்டியெல்லாம் நிறைய இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி காசு பணத்தை கொடுத்து தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. இந்த அண்ணன் வருவார், அம்மா பேசுவார், ஃபோன்லேயே வாழ்க்கை, ஃபோனில் காதல் பண்ணலாம் சார், ஃபோனில் எப்படி சார் கல்யாணம் பண்ண முடியும்? கல்யாணம் பேசலாம் ஃபோன்லேயே நம்பி உட்கார்ந்துருக்காங்க. எவ்வளவோ படிச்சிருக்கீங்க, எவ்வளவோ உலகத்தில் பேசுகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. முதல்ல இதுக்கு நடுவில் சொசைட்டியில் சமாளித்து வாழ்றதுக்கு ஒரு தனி தெம்பு வேணும், அதுக்கு தனி வந்து ஒரு அறிவு வேணும். அதெல்லாம் இருக்கிறவங்க எப்படி இங்கே போய் விழுகிறாங்கன்னு தெரியல. அதுவும் இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட எப்படி போய் விழுகிறாங்கன்னு தெரியல. ரைட்டு, இந்த இதில் சொல்லுவாங்கல்ல பிதாமகன்ல, எப்படி நம்புறாங்கோ அப்படின்றப்ப தமிழில் தப்பு தப்பாக பேசுனா நம்புறாங்களோ, முகத்தை பார்த்தா நம்புறாங்க. இந்த முகத்தை பார்த்தா முதல்ல எப்படிலாம் நம்பிக்கை தோணும்? எனக்கு அதுதான் புரியும். இந்த முகத்தை வச்சு ஏமாத்திருக்கா அப்படின்னா ஆள் எவ்வளோ பெரிய டேலண்டாக இருந்திருக்கான். பரவாயில்ல, இருந்துட்டு போது அவன் இனிமேல் வரப்போறவங்களாவது பார்த்துக்கங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இழந்ததுக்கப்புறம் எதையுமே திருப்பி வாங்க முடியாது, போனது போனது தான். அதனால எதுவும் போகாமல் பத்திரமா பார்த்துக்க வேண்டியது. உடைமைகளை தங்களுக்கு சேர்ந்தவைகளை தவற விட்டால் நிர்வாகம் பொறுப்பாகாது, அவ்வளவுதான். சரியா? நன்றி.